அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சூழ்நிலைகளும் நற்செய்திகளும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூன் 26ஆம் தேதியிலிருந்து ஜூலை 2ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சற்று சாதகமாக வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிக வலுவாக அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக இந்த வாரத்தில் பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தில் 2ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் 2இல் இருப்பது அமோகமான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். இந்த கிரக அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானமாகிய 11இல் வலுவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக கிடைப்பதற்கான சூழலை நிச்சயமாக ராகு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருந்தாலும் நற்பலன்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த சனி வக்ரமானது அமைந்திருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி இந்த கிரகநிலைகள் பெரும்பான்மையான அதிக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. அதே வேளையில் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எந்த கிரகநிலைகள் உள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் ரெண்டில் இருப்பதால் பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்கள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். அதே போன்று மோட்சக்காரகரான கேது நிழல் கிரகங்களில் ஒருவரான ராகு லாபத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது கேது நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே வேளையில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இல்லை. அவ்வப்போது எதிர்கொள்ளக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை திட்டமிட்டு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க.
அதே வேளையில் மிகவும் சாதகமற்ற ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய முழு சுப கிரகமான குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் கூட அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிதானமும் பொறுமையும் மிக அதிகமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் மங்களகாரகன் மிக வலுவாக விரயத்தில் இருப்பதால் மங்களகரமான சுப விரயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே இந்த வேளையில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த மூன்று கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக பல்வேறு விஷயங்கள்ல ராகு, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, சந்திரன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. அந்த அமைப்பில் பார்க்கும்போது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குரு பகவான் பெரும்பான்மையான கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது அவர் ஜென்மத்தில் வீற்றிருந்தாலும் அவரால் பெரிய அளவிற்கு தடைகள் ஏற்படாது. அவரிடம் கிடைக்க வேண்டிய நன்மையும் அவரது சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஜென்ம குருவால் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே விரயம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. விரயத்தில் மங்களகாரகன் இருப்பதால் மங்களகரமான சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் கடன் வாங்காமலே முடிந்தவரை செலவுகளை சமாளித்தால் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்பு மற்றும் சுப நிகழ்வு உள்ளிட்ட பல்வேறு வகையான நற்செய்தி இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக கடினமாக உழைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களது உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கலாம். ஏனென்றால் சனி வக்ரம் பெற்றாலும் கூட கர்மஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையின் அதிபதியாக திகழக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். உங்களது உற்பத்தி சார்ந்த பணிகளும் மிக விரைவாக நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய ஆர்டர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மற்ற துறைகளை விட அதிகமாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாகவும் யோகம் நிறைந்த வாய்ப்பும் நிச்சயமாக கலைத்துறையினருக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான சூழலும் மிக வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சஞ்சரிக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழல் ஏற்பட்டாலும் கூட கல்வியில் பாதிப்பு இல்லை என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். கடின உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமையலாம். இப்படிப்பட்ட இந்த வேளையில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகாரகரான புதன் என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இருப்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் புதிய நற்செய்திகளையும் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது. எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுங்க. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக உண்டு. இந்த தருணத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்ம குருதான். எனவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.